Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், ஓ க்ளோரி டு காட், பதிமூன்றாம் வசனம். சகரியா ஒன்று பதிமூன்று. தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவி எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. தனியாய் வந்து தூபம் காட்டிக் கொண்டு, தனியாய் வந்து குத்துவிளக்கு ஏற்றி கொண்டு, தனியாய் வந்து தேவ சமூக அப்பங்களை ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொண்டு, எல்லாம் நான் தனியா ஓடிட்டு இருக்கிறேன், தனியா தனியா தனியாய். இன்றைக்கு தனியாய் ஓடிக்கொண்டிருக்கிற உனக்கு கர்த்தர் பிரத்யட்சமாய் தரிசனமாகி, நீ நெடுங்காலமாய் காத்திருந்து நெடுங்காலமாய் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை இல்லை, எனக்கு ஒரு வேலை இல்லை, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, சொந்த வீடு இல்லை, எனக்கு ஒரு நன்மை இல்லை அப்படின்னு இல்லைன்னு சொல்லி எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாயோ, என் தேவன் உங்களுக்கு சொல்கிறார், உனக்கு ஒரு நல்ல செய்தி உண்டு, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது மகனே மகளே, உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். எந்த காரியத்தை குறித்து வேண்டிக் கொண்டு வெகு நாட்களை காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காரியத்தை சொல்லவா? நீங்க வேண்டிக் கொண்டிருக்கிற காரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தருக்கு செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருங்க. You do whatever you want to do it for God. You continuously do it for His glory. The days and time will come, the Lord will answer you. உன்னுடைய தேவைகளை சந்திக்காமல் இருக்க மாட்டார். என்ன லேட்டா கொடுப்பார், ஆனா கிரேட்டா கொடுப்பார். திரும்ப சொல்லுகிறேன், என் கர்த்தர் லேட்டா கொடுப்பார், கிரேட்டா கொடுப்பார். Nobody can stop the blessing what the Lord wants to bring unto you, my brother and sister. உங்க வாழ்க்கையில சோர்ந்துராதீங்க. என் ஆண்டவர் நிச்சயம் நீ செய்ய வேண்டிய செஞ்சுட்டே இருக்கு. மகனே, நீ கிட்டார் வாசிக்கிறவன் வாசிக்கிட்டே இரு. மகளே, நீ பாடிக்கொண்டிருக்கிறவள் பாடிக்கொண்டே இரு. அண்ணா, நீ துதித்துக் கொண்டிருக்கிற நீ துதித்துக் கொண்டே இரு. Time will come, the Lord will bless you. ஆண்டவர் நான் துதிக்கிறேன், என் ஆண்டவர் நான் ஆசீர்வதிக்கலே. ஆசீர்வாதத்துக்காய் நீ துதிக்காதே, கர்த்தருக்காய் துதி. தேவனுடைய அற்புதத்துக்காய் துதிக்காதே, தேவ நாமத்தின் மகிமைக்காய் பாடு, தேவ நாமத்தின் மகிமைக்காய் பேசு. கர்த்தர் உன்னை உயர்த்தி வைப்பார். அவருக்கு தெரியும் எந்த டைம்ல எதை செய்யணும், நிச்சயம் செய்வார். Take this prophetic word. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்ட தொட்டு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிட்டு பலவீனம் மாறிட்டு. Receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day.